தாராள் பழகி போருகனுக்கு பெரியவர்களே தாய்மார்களே எல்லாம் வடிவமாக விளக்கக்கூடிய அருள் தரும் விசாலாட்சி உடனவர் விஸ்வநாத பெருமானுடைய தனிப்பெறும் கருணையினாலே அவனர்களாலே அவன்தான்ங்குற வாக்கு கிழங்க கூறிய வண்ணமாக நமது ஆலயத்திலே ஆண்டுதோறும் மார்கழி திருவாதிரை சீரோடும் சிறப்போடும் பொழிவோடும் அருளின் வண்ணமாக நடந்து கொண்டுள்ளது இந்த ஆண்டும் நமக்கு இறைவனுடைய திருவள்ளு கூட்டி வைத்து உள்ளது அதன் அங்கமாக இப்பொழுது இறைவனுக்கு சாந்து கட்டளை என்று சொல்லப்பட்ட வண்ணமாக இறைவனுக்கு இப்பொழுது நெற்றியிலே சாந்து அணிவித்தல் என்ற வண்ணமாக அந்த வழிபாடானது நடைபெறும் அதனைத் தொடர்ந்து அர்ச்சனை வழிபாடு உபசார வழிபாடுகள் எல்லாம் நடைபெறும் నవత్రం ధ్యాదేతి సర్వ విఘ్నోపహ శాంతరే అవర్థం బ్రహ్మాభవ స్వరో సమస్తే దుర్దక్షయ ధారా శ్రీ బావదే పరమేశ్వర ప్రీత్యర్థం తగామ్యత్ సిద్ధ్యంతం దన గణక వస్తువాహన లక్ష్మీ ప్రాప్తి శరీరే సకల వ్యాధి రోగ గాత్రదా చంద్రపత్ర ప్రసారిత పదం గుజ్జితం సవ్యే సస్తికొండలం గబురగం గంటా నడేషమని అపస్మానదే స్థితం శక్తించ్బుజా విదకర నీలో శ్యాంచే నష్ట నాత్మే ओम श्री चिदंबरेश्वराय नमः ओम शंभवे नमः ओम नटेशाय नमः ओम नरप्रियाय नमः अपस्मारहाराय नमः ओम हंसाय नमः ओम नृत्तराजाय नमः ओम सभापतये नमः ओम पुंडरीक पुराधीशाय नमः ओम श्रीमद् हेम सभेशाय नमः ओम शिवाय नमः ओम हरिप्रियाय नमः ओम द्वादशान्तस्थिताय नमः ओम नृत्ताय नमः ஓ விரூ நம ஓம் பராய நம ஓம் பரானாயம் பரஞ்சோலிசேய ஓம் ஆனந்தா நம ஓம் விபுதேஸ்வராய நம ஓம் பரப்பிராஷா நம ஓம் நிறா நம நிற் நம ஓம் திருவோச்சாயம் நம ஓம் மந்திரநாஜாய் திருவணேஸ்வராய நமஹாய் நம ஓம்சபானாயம்ஜலிவரப்பதாய ஆலயங்களிலும் திருவாதிரை உற்சவத்தின் அங்கமாக அதேபோல் அனைத்து இல்லங்களிலும் மங்கல்ய நோன்பு என்று சொல்லக்கூடிய வகையிலே அனைத்து விசேஷங்களும் இல்லத்திலே செய்வார்கள் ஆதலால் அனைத்து சுமங்கலி பெண்களும் அனைவருமே வாழ்வில் அனைத்து விதமான சோபாக்கியங்கள் கிடைக்க வேண்டும் அனைவரும் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க வேண்டியும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டியும் அனைவருக்கும் அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் நிறுவையது வேண்டியும் அம்பிகை பிரார்த்தித்து குழுமார் கேட்டுக்கொண்டு இப்பொழுது அம்பிகைக்கு விசேஷ குங்குமார்சனையான நடைபெற உள்ளது ஓம் சாமாம் திருகயத்ரா திருபுஜா திருபங்கி ருதாரு கும்ரிதாந்திரிம் சப்யாபசவ்யோத் பலரம்பஹ ஸ்தா கௌரிம் பஜேஷங்கரவாபசம் ஸ்தா ஓம் கௌர்ஜி நமஹா ஓம் पावणा रंजिं मावो नारायणं सदादीन मावो विद्यानं मावो नीलेशं मावो धर्मलां मावो विजादीन मावो वडाजी भावो मणिसेमजीं मावो मानजीं भावो मेरा आत्मजाजीं मावो कुमारजीं मावो कन्याजीं मावो विदोषशोदिनजीं मावो कात्यायिनजीं मावो कृपापूर्णाजीं मावो शक्तिं मावो सत्यनजीं भावो सत्याजीं मावो सौभाग्यविजाजीं मावो महलाजीं मावो महरसंजीव्याजीं मावो अन्नपूर्णाजी माव प्रदेश सज्जी माव मंगिरागर सुधाजी माव सुखदस्थारसाजी माव सर्वकाल सुमंगलाजी माम सर्वभोग प्रदाजी माम सौम्य शिखाजी माम वेदांत लक्षणाजी माम कर्म ब्रह्म वैज्ञी माव काम करनाजी माव चंद्रार्का इधर दारंका इधर माव काक्षिदार दारिन नी माव चिदंबर श्रीरिन नी माव चिदंबर वासिन नी

बिंबिका सरस्वती श्रवणसिका जनमहा अंधोलिगो बजारम समर्प जामी ये तुम ग्रिन्वन न ये तुम बेबेशुआ बनिगा अपेशसे समझे बजार यथा सागा बिंबिका सरस्वती श्रवणसिका जनमहा दुजो बजारम समर्प जामी समर्प राजो बजार देवो बजार हक्तो बजार है बजार बोजाम समर्प नमः तो पर्वती पदे हर हर ೂಹೇಯ ಆಚಮನೆ ಸಾಹ್ಮಂಡ பஜாவதி பிவே மந்திரவல்ப பிரியா மந்திரவல்ப மோகதராஜ ஓம் ஜோபாம் পুষ্পம் வேதா பவான் பிரதாபான் புஷ்பான் ভবதி சந்திரபாவா அபாம்வ்ட்வம் பவான் பிரதாபான் புஷ்பான் ভবதி ஜெயபம்பேதா ஜோபா மாததனம் வேதா மாததனான் ভবதி பாற்கடல இந்திரபிரான் மாலக்கு சக்கரம அந்து அருள் செய்தவன்

মহত গো গ ಾಯ ಓಂಕಾರ ಪ್ರಣವಾಕ್ಯಾದೂಢಕ್ಷ್ಮೀವಲ್ಲೇತ ಕರ್ಪಕ ಮಹಾಪತಿ ಅನುಗ್ರಹ ಪ್ರಸಾದ ಆರ್ತಿಹರ ಕಾರ್ತಿಕೇಯ ಪರಬ್ರಹ್ಮಣ್ಯಭೂತಸುಬ್ರಹ್ಮಣ್ಯ ಶ್ರೀವಲ್ದೇವಸೇನಾ ಸಮೇತ ಶಿರಗಿರಿ ಸ್ವಾಮಿನಃ ಅನುಗ್ರಹ ಪ್ರಸಾದ ీనివాసాక్ష విశ్వేశ్వరస్వామిన అనుగ్రహప్రసాదన శివకామికానస్తా చ அனுகிரசாதே திருப்பூர் நகர நந்தூர்வர சேதாட்சியம் தருசியா அம்பி காசனேஸ்வரவர ஆரிதிர உத்மங்கல கருமந்திராலோபே காரணியம்தாலோபே எதாங்கம் ஷாத்ராண்ட సాంగం సగుణమ చిద్రం శుభదం శుభదం తత్పరగం భగవతో ప్రీతికరం భక్తజం సంతోష్టికరం లోకక్షేమకరం పోయాస్తి భవంతో మహాంతో నిర్ఘంటః అసే బోజార్తం ఆగతానా समस्त अपराध क्षमापणात उत्तरनीराजन ज्योति